நாங்கள் உண்மையிலே ஜனாதிபதியை அஹ், நாங்கள் நம்பக்கூடியவராக இருக்கின்றார். அஹ், ஜனாதிபதி அவர்களும் புதிய அரசியலமைப்பு சம்பந்தமாக தன்னுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்தை தெளிவாக சொல்லியிருந்தார். அதே நேரத்திலே அஹ், ஜனாதிபதி அவர்கள் கடந்த காலத்தில் எங்களுக்கு கொடுத்த சில வாக்குறுதிகள், அஹ், சில விடயங்கள் சம்பந்தமாக, அஹ், குறிப்பாக நான் நினைக்கின்றேன் அஹ், வடக்கு கிழக்கில் இருக்கிற சில அபிவிருத்தி திட்டங்கள் சம்பந்தமாக கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றிருக்கின்றார், இல்லை நிறைவேற்றி கொண்டிருக்கிறார். அதாவது காங்கேசன்துறை துறைமுகம் போன்ற விடயங்களிலே முன்னேற்றகரமான விடயங்கள் நடைபெறுவதாக எங்களுக்கு அறியக்கூடியதாக இருக்குது. அந்த அபிவிருத்தியை தான் நான் சொல்கின்றேன். அந்த வகையிலே தான் நாங்கள் அஹ், ஜனாதிபதியை நம்பி அஹ், ஜனாதிபதியுடன் சேர்ந்து tamil மக்களுடைய அரசியல் பிரச்சனையை தீர்த்து கொள்ள வேண்டும் என்றதின் அடிப்படையிலே தான் ஒரு நல்லிணக்கம் ஏற்பட வேண்டும் என்றதுக்காகத்தான் நாங்கள் அஹ், நேற்றைய தினம் நடுநிலம் வைத்திருந்தோம். இதுவே பாராளுமன்றத்திலே வேறு யாரும் ஒருவர் எங்களுக்கு வாக்குறுதியை தந்திருந்தால் நான் நினைக்கவில்லை நாங்கள் அதை கேட்டு அஹ், எங்களுடைய அஹ், தீர்மானங்களை நாங்கள் எடுத்திருக்க கூடும் என்று. ஆனால் ஜனாதிபதி அவர்களும் இந்த பத்தொன்பது இருபது சந்திப்பிலே வந்து நாங்கள் எதிர்பார்க்கின்றோம் அஹ், ஏற்றுக்கொள்ளக்கூடிய அஹ், ஒரு நடவடிக்கைகளை அவர் முன்வைப்பார் என்றதை அஹ், நாங்கள் எதிர்பார்க்கிறோம்.